அண்ணா சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சஸ்பென்ஸ்ல இருக்கிற குருவை கூப்பிட்டு வைஜெயந்தி ஒரு ஐடியா பண்றாங்க. இங்க பாருங்க குரு, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக போறல்ல, அப்ப கூடவே ஒரு பொண்ணையும் அனுப்பி வைங்க.
வீர
அவங்க கையில ஒரு செயினை கொடுங்க. அந்த செயினை காணாமங்கிற பழிய வீரா மேல தூக்கி போட்டுருங்க. இது கரெக்டா பக்காவா பண்ணிடுவீங்களான்னு குருவை கேட்குறாங்க. மேடம் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் மேடம். அந்த பொண்ணு வேலையில ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடியே பழிய தூக்கி போட்டு ஜெயில போட்டு எஃப்ஐஆர் போட்டுடலாங்கிறாங்க.
அந்த
அந்த பொண்ணோட அக்கா புருஷன் இதே ஊர்ல தான் இன்ஸ்பெக்டரா இருக்கானாமே, என்ன கேஸா இருந்தாலும் அவங்ககிட்ட தான் போய் சேரும். அவனே இந்த கேஸை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். அதற்கு முன்னாடி நாம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறாங்க வைஜெயந்தி. மேடம் அதெல்லாம் பக்காவா பார்த்து இந்த பொண்ணு மேல நல்ல எஃப்ஐஆர் போட்டு கேஸை போட்டு உள்ள தள்ளிடலாம் மேடம்.
நீங்க
நினைச்ச மாதிரி இந்த பொண்ணுக்கு வேலையே இல்லாம பண்ணிடலாம். எந்த காலத்திலையும் தலை தூக்க முடியாத அளவுக்கு கேஸை போட்டு அழுத்திடலாங்கிறாங்க.
சரி சரி
எந்த தப்பும் வந்துடாம கவனமா பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க ஐபிஎஸ்.
சஸ்
சஸ்பெண்ட்ல இருக்கிற இன்ஸ்பெக்டர் குரு அவர் வந்து ஒரு லேடியும் இன்னொரு ரவுடியும் கூட்டிட்டு போய் நின்று இங்க பாரு, அங்க ஒரு பொண்ணு வரா பாத்தீங்களா, நல்லா அடையாளம் பாத்துக்கோங்க, அவ அந்த பஸ்ல தான் வருவா.
அந்த
பஸ்ல நீங்க அவ பக்கத்துல நின்னுக்குங்க. டே நீ இன்னொரு பக்கம் நின்னு, ரெண்டு பேரும் ஒரே பஸ்ல போங்க.
ரெண்டு
அந்த பொண்ணு எங்க உட்காந்துருக்காளோ அவளுக்கு பின்னாடி உட்காந்துக்கோங்க.
திடீர்னு
செயினை காணான்னு நீ சொல்லு, நீ அந்த செயினை வாங்கி எப்படியாவது அந்த பொண்ணோட பையில போட்டிருப்பா.
யாரும்
பஸ் விட்டு இறங்கக்கூடாது. அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதும் எல்லாத்தோட பையன் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பொண்ணோட பையில செயின் இருக்கும்.
அப்
அப்பவே ஐபிஎஸ் அம்மா வந்ததும் கையும் களவுமா அந்த பொண்ணை பிடிச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்க. அது வரைக்கும் உங்க வேலை. ரசீது இருந்தான்னு சொன்னா, ஆமா திருட்டு போற செயினுக்கு ரசீது வச்சிருப்பாங்களா, வாங்கின ரசீதையெல்லாம் கட்டினா சந்தேகம் வராதா சார்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு சந்தேகம் வராது. நீ அடகு வைக்க போறதா தானே சொல்ற, அதனால வாங்கின கடையோட அட்ரஸோட போய் அடகு வைக்க போறதா சொல்லி சமாளிச்சுக்கோங்கிறாங்க.
ஆஹா
அருமையான ஐடியா கொடுத்தீங்கன்னு சொல்லி அந்த பில்லையும் அந்த செயினையும் வாங்கிட்டு போறாங்க. அந்த பொண்ணை நல்லா அடையாளம் பார்த்துக்கிட்டீங்களான்னு இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க.
அந்த
அவ போட்டிருக்கிற ட்ரெஸ்ல இருந்து எனக்கு நல்ல மனசுல பதிவாயிடுச்சு சார், அந்த பொண்ணை கவனமா நல்லா வசமா மாட்டி விட்டுறேங்கிறாங்க. சரி சரி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா போய் அந்த பொண்ணு நிற்கிற பக்கம் பின்னாடி நின்னுக்கோங்கிறாங்க. சரின்னு ரெண்டு பேரும் போய் வீரா நிற்கிற பக்கம் ஒரு ஆளுக்கு ஒருத்தர் நிற்கிறாங்க.
பஸ்
வந்ததும் வீரா பஸ் ஏறுறாங்க. வைகுண்டம் அனுப்பிச்சு வச்சுட்டு பார்த்து போயிட்டு வாமான்னு தாட்டி விடுறாங்க. வீரா முன்னாடி சீட்ல உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு ரெண்டு சீட்டு தள்ளி பின்னாடி உட்காந்துருக்காங்க. அந்த ரவுடி பக்கத்தில் நிற்கிறாரு. இன்ஸ்பெக்டர் ஐடியா கொடுத்த மாதிரியே அந்த பொண்ணு செயினை அந்த நபர்கிட்ட கொடுக்கவும் அந்த ரவுடி எடுத்து அலுங்காம வீரா அசந்து இருக்கும்போது அவங்க பேக்ல போட்டுறாங்க.
பஸ்
போயிட்டு இருக்கும்போது அந்த அம்மா அவங்க நாடகத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ என்னோட செயினை காணுங்க, எங்க போச்சுன்னு தெரியலையே, கழுத்துல தான் போட்டிருந்தேன், காணாம் காணாங்கிறாங்க.
என்ன
அம்மா இது போட்டிருந்த செயினை காணான்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்கங்க தேடி பாக்குறாங்க.
பஸ்ஸை
நிறுத்துங்க, யார்கிட்டயாவது இருக்கும் தேடி பார்க்கலாங்கிறாங்க. இல்ல இல்ல இடையில நிறுத்தக்கூடாது டிரைவர், நீங்க நேரடியா இப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு விடுங்க.
எல்லா
யார்ட்டையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் செக் பண்ணி பாத்துக்கலாம். பாதியில இறங்குனா அந்த செயின் திருடினவங்க யாருன்னு தெரியாம போயிடும்னு வீரா சொல்றாங்க.
பஸ்
இதுல இருந்து யாரும் இறங்கக்கூடாது, நேரா ஸ்டேஷனுக்கு விடுங்க டிரைவர். வீரா சொன்னதும் நேரா பஸ் ஸ்டேஷனுக்கு தான் போய் நிறுத்துறாங்க. முதல்ல வீரா இறங்குறாங்க. வீராவை அண்ணாச்சி பாத்துறாங்க. அடடே வீரா என்னது பஸ்ல இருந்தே வந்துட்டியா, ஸ்டேஷனுக்கு தான் உன்னை அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்களான்னு கேக்குறாங்க.
இந்த
இல்ல அண்ணாச்சி, பஸ்ல வரும்போது ஒரு அம்மாவோட செயினை காணாம போச்சு, அதனாலதான் பஸ்ஸை நேரா ஸ்டேஷனுக்கு விட சொல்லியாச்சு. இப்ப எல்லாத்தையும் செக் பண்ணி பாக்குறதுக்காக தான் இங்க ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோங்கிறாங்க வீரா.
ஓ
அப்படியா, டியூட்டியில ஜாயின் பண்ணாதுக்கு முன்னாடியே உன் வேலையை ஆரம்பிச்சிட்டா போல இருக்கு, பெஸ்ட் பெஸ்ட்ங்கிறாங்க அண்ணாச்சி.
நகை
நகையாச்சே, திருட்டு போனதை நாம தானே கண்டுபிடிச்சு கொடுக்கணும். பாவம் அந்த அம்மா எப்படி கதறாங்க பாருங்கங்கிறாங்க வீரா.
முத்துப்பாண்டி
ஸ்டேஷனுக்குள்ள இருந்து வெளியில வராங்க. வீரா என்னது பஸ்ஸையே கொண்டு வந்திருக்க, என்னாச்சுன்னு கேக்குறாங்க.
மாமா
ஒரு திருட்டு கேஸு, அதுவும் அந்த அம்மா இருக்காங்கல்ல அவங்களோட செயினை காணா, இங்க இருந்தவங்க யாராவது எடுத்திருப்பாங்களோன்னு சந்தேகத்துல தான் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம் மாமா, எல்லாத்தோட பையன் செக் பண்ணி பாருங்கிறாங்க.
பாரு
பாதியிலேயே இறங்கியிருந்தா திருடனை கண்டுபிடிக்க முடியாது இல்லையா, அதான் ஸ்டேஷனுக்கே வந்து எல்லாரும் இறங்கிட்டோம், நீங்க பாத்துக்கலாங்கிறாங்க வீரா.
நல்ல
வேலை பண்ணப்போ வீரா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி எல்லாத்தோட பையும் அவங்கவுங்க பொருள்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இந்த கூட்டத்துல யாரோட செயின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. சார் என்னோட தான் அப்படின்னு அந்த லேடி வந்து நிற்கிறாங்க. அப்படியா, செயின் எங்க வாங்குனீங்க, எத்தனை பவுனு, இதெல்லாம் விசாரிக்கிறாங்க முத்துப்பாண்டி.
எல்லா
டீட்டெயிலும் இந்த பில்லில் இருக்கு சார், நான் அடகு வைக்கிறதுக்காகத்தான் இந்த பில்லையும் கையோடு எடுத்துட்டு வந்த பாருங்க.
போதும்.
கோதுமை டிசைன் செயின் சார், பன்னெண்டு கிராம் எடையுள்ளது, ஏகப்பட்ட ரேட்டு, பஸ்ஸில் தான் போட்டுக்கிட்டு வந்தேன், காணாமல் போச்சு சார், எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு அந்த அம்மா கெஞ்சுறாங்க. கையெடுத்து கும்பிடுறாங்க.
சரி சார்,
சரி அழுகாதீங்க, பார்த்துக்கலாம் விடுங்க, பஸ்ஸில் வந்தவங்க தானே யாராவது எடுத்திருப்பாங்க, வாங்கிடலாம் விடுங்க, அழுகாதீங்கிறாங்க முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி எல்லாத்தையும் ஸ்டேஷனுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் ஒவ்வொருத்தர் பையா செக் பண்ணி பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரோட பாக்கெட்டு அப்படி என்னென்ன பொருள் வச்சுருந்தாங்களோ அது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு யார் பையிலையுமே இல்லையே, என்னம்மா பண்ணுறதுன்னு கேட்குறாங்க.
சார்
எல்லாத்த பையும் செக் பண்ணீங்கல்ல, முத முத இந்த பொண்ணு தான் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து நிறுத்தணும்னு சொல்லிச்சு, இந்த பொண்ணு பையன் பார்த்தீங்களா, அந்த பையில பாருங்க சாருங்கிறாங்க அந்த லேடி.
ஆமாம்,
ஆமாம்ல, என்னோட பையன் இன்னும் நீங்கள் செக் பண்ணவே இல்லையே அண்ணாச்சி, இந்தாங்க என் பையன் செக் பண்ணி பாருங்கன்னு வீரா மூப்பனார் அண்ணாச்சி கிட்ட கொடுக்குறாங்க.
ஏம்மா அந்த
பொண்ணு யாருன்னு நினச்ச, நம்ம இன்ஸ்பெக்டர் முத்துப்பாண்டி ஐயாவோட மாமா பொண்ணு.
அது மட்டும்
மட்டும் இல்லை, அந்த அம்மாவும் இந்த ஸ்டேஷனுக்கு தான் எஸ்ஐயா வரப்போறாங்கன்னு சொல்றாங்க மூப்பனார் அண்ணாச்சி.
சார்
என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவங்க உங்களுக்கு சொந்தக்கார பொண்ணா இருக்கலாம், நாளைக்கு வரப்போற எஸ்ஐயாவும் இருக்கலாம். செயினை காணாத போது பஸ்ல எங்க கூட தான் வந்தவங்க, செக் பண்றதுன்னா அவங்க பையன் சேர்த்து தான் செக் பண்ணணும். சந்தேகம்னு வந்துட்டா பந்தோ பதவி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா, அவங்க பையன் செக் பண்ணுங்க சார், அப்பதான் என் மனசு திருப்தி ஆகுங்கிறாங்க.
சொந்தம்
அண்ணாச்சி அதான் நான் கொடுக்குறேன்ல, இந்தாங்க என்னோட பேக்கையும் நீங்க செக் பண்ணி பாருங்க, அவங்க சந்தேகமும் தீர்ந்துடுமில்ல, அவங்க மனசு ஆறுதல் அடையிறதுக்காகவாவது செக் பண்ணுங்க அண்ணாச்சி, இந்தாங்கன்னு வீரா கொடுக்கவும் மூப்பனார் அண்ணாச்சி செக் பண்ணி பாக்குறாங்க. அண்ணாச்சி பேக்கை பார்த்துட்டு அதுல இருந்த செயினை எடுக்கிறாங்க. எடுத்ததும் இதோ செயின் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. இதை பார்த்ததும் வீராவுக்கு அதிர்ச்சி. அங்க இருந்த எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. என்னம்மா இது, நீதாம்மா நல்லவ மாதிரி ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து எல்லாத்தையும் செக் பண்ண சொல்லிட்டு பார்த்தா இப்போ உன் பையில தான் செயின் இருக்கா, அப்ப நீ தான் திருடுனியா?
எல் வீரா
பதறி போயிடுறாங்க. ஐயோ இந்த செயினுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் பாட்டுக்கு பஸ்ல வந்து ஏறினே தவிர இந்த அம்மா ஒரு பக்கம் வந்திருந்தாங்க, நான் ஒரு பக்கம் இருந்தேன், நான் எப்படி அந்த செயினை எடுத்திருக்க முடியுங்கிறாங்க வீரா. இந்த பொண்ணு எஸ்ஐ ஆக போறாங்க, இந்த இன்ஸ்பெக்டரோட மாமா பொண்ணு நல்லா சொன்னீங்களே, இந்த பொண்ணு இந்த வேலை பார்த்துருக்காங்க, உங்களுக்கு பதவியும் பவரும் இருந்தா இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்ப்பாங்களா, இப்படி எல்லாமா திருடுவாங்க, எங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட இந்த மாதிரி ஆளுங்க தான் திருடி வச்சுக்கிறதா சந்தேகப்பட மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தானே இவங்க இந்த மாதிரி அதிகாரம் பண்ணிட்டு வந்தாங்க.
இவங்க இவங்கள
இப்ப பாருங்க செயின் எங்க இருக்குன்னு, இந்த செயின் தான் என்னோட செயின் அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு.
அப்ப
தான் வைஜெயந்தி ஐபிஎஸ் உள்ள வர்றாங்க. வந்ததும் என்ன பிரச்சனைங்க, எதுக்காக இத்தனை பேர் கூட்டமா நிக்கிறீங்கன்னு எதுவும் தெரியாத மாதிரி கேக்குறாங்க.
மேடம்
இவங்க பஸ்ல வந்திருக்காங்க, செயினை பறி கொடுத்துட்டாங்க, அந்த செயின் இதோ நாளைக்கு எஸ்ஐ ஆக போற இந்த வீரா பையில தான் இருந்திருக்கு மேடம் செய்யறதுன்னு வைஜெயந்தியை கேக்குறாங்க.
என்ன மேடம்
வாடி வா, என்கிட்டயேவா உன் வேலையை காட்டுற, என் பையனையே அத்தனை பேர் முன்னாடியும் நீ ரோட்ல வச்சு மன்னிப்பு கேட்க வச்சியல்ல, இப்ப உன்னையும் எல்லாத்து முன்னாடியும் இந்த அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கணும்.
நடு
ஆனா என்ன செய்யறது, கண்ணார நேர்ல பார்க்க என் மாமன் பக்கத்துல இல்லையே, எப்படியோ உன்னைய காலில் விழ வச்சா எனக்கு அது போதும்னு நினைக்கிறாங்க வைஜெயந்தி.
இத என்ன
வீரா திருட்டு பழியை ஏத்துக்கிறியாங்கிறாங்க. இந்த பக்கமா முத்துப்பாண்டி கிட்ட கெஞ்சுறாங்க வீரா. மாமா அந்த செயினுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் அந்த செயினை எடுக்கவே இல்லைன்னு கெஞ்சுறாங்க வீரா.
வீரா
நீ எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா நீ கொண்டு வந்த பையில எப்படி அந்த செயின் வந்தது அதை முதல்ல யோசிங்கிறாங்க முத்துப்பாண்டி. அதான் மாமா எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க.
என்னம்மா
இன்ஸ்பெக்டர் உங்க சொந்தக்காரங்கிறதுனால தனியா ஸ்பெஷலா போய் பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கிறியா? மரியாதையா நீ பண்ணின தப்ப ஒத்துக்கோன்னு கேக்குறாங்க. மேடம் சத்தியமா அந்த செயினுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. அந்த அம்மா வேற ஒரு சீட்ல உட்காந்துருந்தாங்க, நான் வேற ஒரு சீட்ல உட்காந்துருந்தேன்.
நான்
எதுக்காக அந்த செயினை எடுக்க போறேங்கிறாங்க வீரா.
செய்
செயினை எடுத்துட்டு யார் தான் செயினை எடுத்துன்னு ஒத்துக்க போறாங்க? நீ ஒத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதுவும் தவிர போலீஸ் எஸ்ஐ ஆக போறாங்கிற திமிரில் நீ என்ன தப்பு பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்கிற திமிரில் இருக்கியா?
வை
வைஜெயந்தி வீராவை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது முத்துப்பாண்டிக்கு சந்தேகம் வந்துருது. ஓ, இந்த அம்மா ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு தான் வீராவை பழி வாங்குறாங்க, நல்லா புரியுது. வீரா இந்த அம்மா கிட்ட நீ மன்னிப்பு கேளுங்கிறாங்க. நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் தப்பே செய்யலைங்கிறாங்க வீரா.
வீரா
சூழ்நிலையை புரிஞ்சுக்கோ, உன் பேர்ல கேஸை போட்டு உள்ள தள்ளுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மன்னிப்புன்னு ஒரு வார்த்தையை கேட்டுட்டு வெளியில போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம், போட்டாட்ட மன்னிப்பு கேளுங்கிறாங்க.
ஐயோ
மாமா ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் எந்த தப்புமே செய்யலைங்கிறாங்க வீரா.
உனக்கு
எனக்கும் தெரியும், ஆனா அந்த அம்மா சொல்றதுக்கு நீ தலை அசைஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்ல.
இப்ப
கையும் களவுமா சாட்சியோட வச்சு கேக்குறாங்க. என்ன பண்ணுவே நீ, அதை செய், அதிகமா பேசாதீங்கிறாங்க முத்துப்பாண்டி.
சொன்ன என்ன சார்
உங்க சொந்தக்கார பொண்ணுங்களுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
தப்பு
தப்பு தப்பு தான், யார் தப்பு பண்ணனாலும் தண்டனை கண்டிப்பா உண்டு. இவங்க பேர்ல எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க வைஜெயந்தி. ஐயோ மேடம் அவசரப்பட்டு அதெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க, நாளைக்கு போய் டியூட்டியில ஜாயின் பண்ண வரல, எஃப்ஐஆர் போட்டா வாழ்க்கையே பாதிக்கப்படும் மேடம், தயவு செய்து சொன்னா கேளுங்க.
அவளோட
எனக்கு முத்துப்பாண்டி ஒரு பக்கம் கெஞ்சுறாங்க.
இத
பாருங்க முத்துப்பாண்டி சார், சொந்தக்கார பொண்ணுங்கிறதுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க, மக்கள் நம்மளை நம்பித்தான் இருக்காங்க.
பொதுமக்கள்
போலீஸ்காரங்களே இந்த மாதிரி திருட்டுல இறங்கிட்டா யார் யாரை நம்புறதுன்னு கேக்குறாங்க வைஜெயந்தி.
ஐயோ
மேடம் வீரா அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை, எந்த இடத்துலயும் தப்பு நான் தட்டி கேட்பா, அப்படிப்பட்டவ இந்த வேலையை செய்வாளாங்கிறாங்க முத்துப்பாண்டி.
செ
செஞ்சிருக்காளே, ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காங்க, இன்னும் இதை விட என்ன ஆதாரம் வேணும் முத்துப்பாண்டி?
இப்ப நீ
சொன்னதை செய்ய போறீங்களா இல்ல நீங்க சொல்றதை நான் கேட்கணுமா, நான் சொல்றதை நீங்க கேட்கறீங்களாங்கிறாங்க வைஜெயந்தி. அந்த செயின் இந்த பொண்ணோட பையில இருந்து தானே வந்தது, இவ தான் திருடிங்கிறாங்க வைஜெயந்தி.
வீ
மறுபடியும் விட்டு கொடுக்காம பேசுறாங்க. இங்க பாருங்க மேடம், அநாகரிகமா பேசாதீங்க, நான் ஒன்னும் அந்த செயினை திருடல, நான் இந்த செயினை திருடலைங்கிறதுக்கான சாட்சி இருக்குங்கிறாங்க.
நான்
என்ன சாட்சி இருக்கு அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியை பாக்குறாங்க.
மேடம்
இப்பதான் பொதுமக்களுக்கு எவ்வளவோ சௌகரியங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்களே, பஸ்ல நகை பணம் இதெல்லாம் திருட்டு போகுதுங்கிறதுக்காக தானே பஸ்லயே சிசிடிவி கேமரா மாட்டிருக்காங்க. நான் வந்த பஸ்ல அவ்வளவு கூட்டம் இல்ல, சிசிடிவி கேமராவை நாம செக் பண்ணி பார்க்கணுங்கிறாங்க வீரா.
நான் வை
வைஜெயந்தி ஐபிஎஸ்கே தண்ணி கட்டிட்டாங்க வீரா. சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல வைஜெயந்தி ஏற்பாடு பண்ணின அந்த பொண்ணு கையில இருந்து அந்த ரவுடி கிட்ட செயின் போகுது.
வை
அந்த செயின் அந்த ரவுடி வீரா அசந்து இருக்கும்போது வீரா பையில போடுறாங்க.
அன் உண்மை
என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணை தான் எல்லாரும் தாக்க வராங்க. ஏமா இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? வீரா போலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க திறமைய அழகா எடுத்து காட்டிட்டாங்க.
வை
வைஜெயந்தி அந்த இடத்துலயும் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. முத்துப்பாண்டி சபாஸ்ல வீரா, எப்படி திறமையா உன்னை நீயே நிரூபிச்சுட்ட, அப்பா இந்த அம்மா கிட்ட மட்டும் மாட்டிருந்தா அதுக்கும் வேலையில சேராம பண்ணிருக்கோன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி.
கா மாமா டி
தப்பு பண்ணவங்க தான் பயந்துருக்கணும், நமக்கு என்ன பயம்? இப்பதான் பொதுமக்களுக்கு எவ்வளவோ வசதிகள் பண்ணிருக்காங்க, அப்படி இருக்க யாருக்காகவும் அச்சப்பட வேண்டியதில்லைன்னு வீரமா வீரா பேசிட்டு இருக்கிறத வைஜெயந்தி பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க.
அப்படி எல்லாருங்க.
முன்னாடியும் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளை பார்க்கலாம்.